கல்லூரி மாணவர்களுக்கு அருங்காட்சியகங்களின் முக்கியத்துவம் மற்றும் வரலாற்றை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேலூரில் உள்ள அரசு அருங்காட்சியக நிர்வாகம் வேலூர் அரசு முத்துரங்கம் கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை முதுகலை மாணவர்களுக்கு ஒரு வார கால வரலாற்றை குறித்த விழிப்புணர்வு பயிற்சிகள் இன்று துவங்கின. இந்த விழிப்புணர்வு பயிற்சியை தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை முன்னாள் உதவி இயக்குனர் பூங்குன்றன் துவக்கி வைத்தார். முதல் நாளான இன்று மாணவர்களுக்கு நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சியின் முக்கியத்துவம், அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் மற்றும் பழங்கால பொருட்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. மேலும் மாணவர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்பட்டது. ஒரு வார காலம் நடைபெறவுள்ள இந்த பயிற்சி முகாமில் அருங்காட்சியகங்களில் சேகரிக்கப்படும் பொருட்கள், அதன் முக்கியத்துவம், அவற்றின் பாதுகாப்பின் அவசியம், அருங்காட்சியகங்கள் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு எவ்வாறு பயன்படுகிறது, நம் முன்னோர்களின் கலை பண்பாடு, தமிழ் எழுத்துக்களின் வடிவங்கள், நாட்டின் விடுதலை பற்றிய பல்வேறு சம்பவங்கள் குறித்த வரலாற்று குறிப்புகள் மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவ மாணவிகளும் வரலாற்றுத்துறை பேராசிரியர்களும் பங்கேற்றனர். இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கூறும்பொழுது,
என்னோட பேர் அரவிந்த். நான் முத்துரங்கம் அரசினர் கலைக் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு வந்து படிச்சுட்டு இருக்கேன். மாணவர்கள் வந்து ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்கும் போது அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சூ சூழலுக்கு ஏற்ப அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆய்வு மேற்கொண்டால் அவங்களுக்கு வந்து எளிதான முறையில் புரியும். இதனால் வந்து எங்களை வந்து அருங்காட்சியகத்துக்கு வந்து கூட்டு வந்து இங்கே இருக்கிற கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள் மற்றும் பழமை வாய்ந்த பொருட்களை வந்து எங்களுக்கு காட்சிப்படுத்தினாங்க. இதன் மூலம் வந்து அந்த அந்த பொருட்களை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு எங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது.
தமிழ்நாடு வரலாறு பற்றி, அப்புறம் வேலூர்ல என்னெல்லாம் இடங்கள் இருக்கு, எதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள், நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. நடுக்கல்னா என்ன, வீரக்கல்னா என்ன, தமிழ்நாட்டில் என்னென்ன சின்னங்கள் இருக்கு, எதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு இவ்வளோ நாள் நாங்கள் பாட புத்தகத்துல படிச்சது எங்களுக்கு வந்து புரியிற மாதிரி சான்றுகளுடன் கண் முன்னாடி எங்களுக்கு காமிச்சது வந்து எங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ நாளாக நாங்கள் தமிழ்நாடு வேர்ல்டுன்னு படிச்சுட்டு இருந்தாம வெள்ளூருக்குள்ள நாங்கள் இருக்கிற இடத்துல இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதை நாங்கள் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் பார்க்காத இடங்கள் இன்னுமே இருக்குன்றது நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பற்றின ஒரு நல்ல ஒரு அறிவை வந்து நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னும் ஆறு நாள் இன்னும் நிறைய அறிவை வந்து நாங்கள் கற்றுக்கிறதுக்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கோம்.
அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு சரவணன் தெரிவிக்கையில்,
இந்த பயிற்சியில் வந்து அருங்காட்சியகத்தில் உள்ள அரும்பொருட்கள் எவ்வாறு சேகரிக்கப்படுகின்றன அது பற்றிய பயிற்சி முகாம், வரலாற்றை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தேடல் இது பற்றியெல்லாம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாணவ செல்வங்கள் அவர்களுக்கு கற்ற அறிவினை மேம்படுத்துகின்ற நோக்கத்தோடு பல்வேறு அறிஞர் பெருமக்கள் முன்னிலையிலே இது போன்ற ஒரு பயிற்சியானது ஒரு வார காலத்திற்கு வழங்கப்பட உள்ளது. நிறைவு நாட்களில் பங்கேற்கின்ற அனைவருக்குமே சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த வரலாற்றுத்துறை மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நோக்குகின்ற அந்த நோக்கத்துக்காக நம்ம முத்துரங்கம் கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை மாணவ செல்வங்களுக்கு இன்றைய தினம் நடத்தப்பட்டது.
வேலூர் அரசு அருங்காட்சியகத்திலிருந்து மோகன்.